ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு மாருதி SCROS DIESEL வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், இது என்ன பட்ஜெட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நிறையா லோ பட்ஜெட் வண்டி, பெரிய 7 சீட்டர் வண்டி, எஸ்யூவி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வண்டி போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்க்ராட்சு, டென்ட்டு எதுவுமே கிடையாது, நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். சைடு லுக்குமே நமக்கு சேம் அதே மாதிரி தான், ரொம்ப டீசெண்டாக இருக்கும். வண்டியில் ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது. நமக்கு இதிலெல்லாம் தெரியுறது எல்லாமே வண்டியில் வந்து அழுக்கு தான். இது தெரியுது பாருங்கள். இது எல்லாமே ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா நீட்டாயிரும். 4 வீலும் வந்து அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே ஒரு 70-80% இருக்கும். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் 70-80% பக்காவாக இருக்குது டயரு. பாருங்கள், வண்டியோட பேக் சைடு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. பின்னாடியுமே நமக்கு பெரிய அளவில் ஸ்க்ராட்ச், டென்ட் இல்லை. ஒரு சின்ன டென்ட்டு, அதாவது நம்பர் பிளேட்டுக்கு கீழே இந்த இடத்துல ஒரு சின்ன டென்ட்டு மட்டும் இருக்குது. இப்போ அப்படியே சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். சைடு லுக்குமே பாருங்கள், பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் அப்படியே ஒரே லைனாக இருக்கும் வண்டி. பெரிய அளவில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு வண்டி. இப்போ அடுத்தது அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எக்ஸ்டீரியர் மாதிரியே நமக்கு இந்த வண்டியில் இன்டீரியருமே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் தான் இருக்கும் நமக்கு. உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். சீட் கவர் மட்டும் சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்குது. மற்றபடி டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், செம்ம நீட்டாக இருக்கும் நமக்கு. கிலோமீட்டர் வந்து 1,30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் வண்டி பாருங்கள். எல்லா பிளாஸ்டிக்லேருந்து எல்லாமே அப்படியே அந்த புது வண்டி மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட நமக்கு ஃபேட் ஆகலை. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஏசி கூலிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே வந்துடும். மெயினாக நமக்கு இந்த வண்டியில் புஷ் பட்டன் ஸ்டார்ட் ப்ளஸ் கீழே என்ட்ரி வந்துடும். ஸோ கீயை நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படியே நம்ம புஷ் பட்டன் ஸ்டார்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி அப்படின்னே சொல்லலாம். நமக்கு 4 விண்டோஸும் பார்த்தோன்னா பவர் விண்டோஸ் வந்துடும். சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். இப்போ பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது வண்டி. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா லக்கேஜஸ் வந்து நிறைய வச்சுக்கலாம். பூட் ஸ்பேஸ் வந்து நல்லா ஒரு செடான் டைப்பில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது ஒரு ஹேட்ச்பேக் வண்டியிலேயே. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2016 கடைசி ஒரு மாருதி SCROS, மெயினாக வந்து டீசல் வண்டி.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மாருதியில் நமக்கு டீசல் வண்டியே இல்லை. இது லாஸ்ட்டாக வந்த ஒரு டீசல் வண்டி, SCROS single owner, 2016 கடைசி, சிங்கிள் ஓனர், ஒரு top model, alloy wheel, air bag, push button ஸ்டார்ட்னு சொல்லிட்டு எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி. 1,30,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. மைலேஜும் பார்த்தோன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். வண்டி ரொம்ப ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. அப்படியே நமக்கு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 5,10,000 ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துலாம். அந்த வண்டிக்கு லோனுமே பார்த்தோம்னா நல்ல ஒரு பெரிய லெவலில் நம்ம லோனுமே இந்த வண்டிக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.